ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன் அப்படின்னா, ஒரு லவ் ஸ்டோரி. இந்த காலத்துல எங்கடா கிணத்த காணோம் அப்படின்ற மாதிரி, எங்கடா காதலை காணோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த காலத்துலயும் உண்மையான லவ் வந்து இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டோரி தான். ஆப்வியஸா நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். பட் ரீசெண்டாக வந்து இந்த கிளிப்ஸ் வந்து நான் பார்த்தேன். பட் அதனால அந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன் மறுபடியும். யார் அப்படின்னா கரூரை சேர்ந்த தினேஷ் கண்மணி அவங்களோட காதல். கண்டிப்பா பேரு சொன்னோடனே தெரிஞ்சிருப்பீங்க. சரி வாங்க, என்ன நடந்ததுன்னு மறுபடியும் ஒரு ரீகலெக்ட் மாதிரி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாமா? ஸோ கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தினேஷ் கண்மணி. ரெண்டு தினேஷ் வந்து ஸ்கூல் படிக்கும் போதே கண்மணியை வந்து லவ் பண்றாங்க. ரெண்டு பேருமே ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான். கண்மணி வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணலை. Because அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி. அவங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அம்மாச்சி மட்டும்தான், அம்மாவோட அம்மா மட்டும்தான். அவங்களுக்கு ஒரு தங்கச்சி. அதனால ஃபர்ஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அக்செப்ட் பண்றாங்க. நல்லாவே தான் அவங்க லவ் போயிட்டு இருந்திருக்கு. பட் ஒரு நாள் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஜான்வரி மந்த் போல கண்மணிக்கு வந்து ஃபீவர் ஏற்படுது. ஃபீவர் வந்த பிறகு தினேஷ் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு ஃபீவர் சரியாயிடுது. ஃபீவர் சரியாயிட்ட பிறகு பயங்கர தலைவலி. ஸோ தலைவலினால மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் டேப்லெட்லாம் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க ஒரு த்ரீ டேஸ். த்ரீ டேஸ் கழிச்சு மறுநாள் வந்து ரெஸ்ட் ரூம் போகும்போது அவங்க வீட்டில் வந்து ரெஸ்ட் ரூம் இல்லை. ஸோ காட்டுக்கு தான் போகணும். ஸோ போகிற வழியில் ஒரு தண்டவாளம் தாண்டி தான் போகணும். அங்கே வந்து தண்டவாளத்தில் வந்து அவங்க விழுந்துடுறாங்க. விழுந்துட்ட பிறகு அவங்கள அவங்களோட பிஹேவியரையும் வந்து சேஞ்சஸ் ஏற்படுது. சிரிக்கிறாங்க, எங்கேயோ பார்த்து சிரிக்கிறாங்க. நம்ம பேசினா கண்ணை பார்த்து பேசாம வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் நடக்கும்போது ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாருடா அந்த பொண்ணு எப்படி சிரிக்குது, எங்கேயோ பாக்குது, ஸோ பேய் பிடிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்றாரு. ஆனா தினேஷ் வந்து நல்லா சத்தம் போட்டு விட்டுறாரு, பேய் அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் பார்க்கும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்பட்ட மாதிரி தான் இருக்கு. அதனால பக்கத்துல இருக்க ஒரு லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போறாரு. கூட்டு போன உடனே அந்த டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் போட்டு விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல ரெஸ்ட் எடுமா, அதுக்கப்புறம் எழுந்து நட அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து நடக்கும்போது கண்மணியால வந்து நடக்கவே முடியல. நடக்க முடியல. பேசுறாங்க, பட் ஒழுங்கா ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கிடையாது. எங்கேயோ பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. பார்த்த உடனே ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவங்க பாட்டியும் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டு போகும்போது நியூராலஜி டாக்டரையும் சைக்காலஜி டாக்டரையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. சிடி ஸ்கேன் எடுத்துட்டு வர சொல்றாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு வர சொல்றாங்க. எல்லாமே வந்து நார்மலா தான் இருக்கு. பட் கண்மணிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கண்மணி கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனா அவங்களால வந்து பேச முடியல. சுத்தமா வந்து பேசுறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அவங்க என்ன கன்வே பண்றாங்க அப்படின்றது வந்து தினேஷ்க்கும் கண்மணியோட தங்கச்சி காயத்ரிக்கும் மட்டும்தான் வந்து புரியுது. அவங்களோட பிஹேவியர் வந்து மொத்தமாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அவங்க வந்து எக்கனாமிக்கலாவும் ஒரு நார்மல் ஃபேமிலி தான், பெரிய பேக்ரவுண்ட்லாம் அவங்க கிட்ட இல்லை. தினேஷுமே வந்து எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ். கண்மணி வந்து பிஎஸ்சி கம்ப்யூ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
தினேஷுமே அங்கே கிடைக்கிற சின்ன சின்ன வேலையை தான் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதில் வர காசை வச்சு தான் கண்மணியை வந்து ஃபர்தராக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த காசு தான் வந்து கண்மணியோட ட்ரீட்மெண்ட்டுக்கும் அவர் வந்து யூஸ் பண்ணுறாரு. கம்மியாக தான் வரும். ஒரு வீக்லேயே வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் தான் அந்த வேலையே இருக்கும். அதில் வர காசை வச்சு தான் வந்து ட்ரீட் பண்ணணும். ஸோ அவரால் வந்து முடியல, சுத்தமாக ட்ரீட் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து அந்த நியூஸ் சேனல்லேருந்து வந்து கண்மணி நிலைமையை பார்த்தோன்னே ரொம்பவே அவங்களுக்கே பரிதாபமாக இருக்குது. அதுக்கப்புறம் கண்மணியோட நிலைமையை பற்றிலாம் எடுத்து நியூஸில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. டெலிகாஸ்ட் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்டில் இருக்க கலெக்டர் வந்து அவங்க கூட தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து ஜிஹெச்சில் வந்து கண்மணியை அட்மிட் பண்ணி வந்து சிகிச்சையும் எடுத்துருந்துருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து டாக்டர்ஸால் கண்டே பிடிக்க முடியல என்ன ஆச்சு கண்மணிக்கு அப்படின்னு. ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்தானே இருந்தால் தானே அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். பட் என்னன்னே அவங்களுக்கு வந்து தெரியல. ஸோ கண்மணியோட நிலைமையை பார்த்து அவங்க பாட்டி வந்து சாப்பிடாம இருந்து வந்து அந்த பாட்டியுமே இறந்துட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களுமே வந்து தனியாக தான் இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறது வந்து தினேஷ். பட் ஆனால் அவங்களுக்குள்ள இருக்க காதல் இருக்குது பார்த்தீங்களா, என்ன சொல்ற, தினேஷ் சொன்னாதான் வந்து கண்மணி சாப்பிட்றாங்க. தினேஷ் சொல்லலைன்னா கண்மணி வந்து சாப்பிடவே மாட்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த காதல் இருக்கு. இந்த காலத்துல ஒரு சின்னதா இருந்தாலும் விட்டு போயிட்டே இருக்காங்க. பட் கண்மணி இந்த நிலைமையில இருந்தாலும் தினேஷ் வந்து கண்மணியை விடாம கை விடாம பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி காதல் தான் வந்து இந்த காலத்துலயும் உண்மையான காதல் இருக்கு அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்ப ரீசெண்டா என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க சரியாகி இருக்கணும், அவங்க லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும். தினேஷ் வந்து ரெண்டு டைம் ஒரு மூணு டைம் வந்து காவலர் பணிக்காக எக்ஸாம் எழுதி கொஞ்சம் ஒரு சில எக்ஸாமில் வந்து இது பண்ண முடியாமல் தேர்ச்சி பெற முடியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து என்ன நினைக்கிறாங்களோ அந்த வேலை அவங்களுக்கு கிடைக்கணும். கண்மணியும் வந்து சரியாகிருக்கணும், இல்லைன்னா சரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். நீங்களும் விரும்புவீங்க கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் வந்து இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? பாய்.